நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள், துறையுமானவள் இன்பத் தோணியானவள், அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள், நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள், குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திரிசூலி மாயவள், திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவனின் பெரும் பூஜையேற்றவள், ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள். ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர ககன துர்க்கையே, அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
சோனா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் மற்றும் மயூரி டிவி இணைந்து வழங்கும் சிறப்பு கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் nellai டவுன் பகுதியில் இருக்க மற்றும் ஒரு குடும்பத்திற்கு வந்திருக்கோம். ஸோ இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நான் உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேரா எனக்கு ஒன்றும் பேச பேர் சரஸ்வதிம்மா.
பேர் பேர் ம் ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Sakthi, second standard.
என்ன படிக்கிறீங்க? Second standard. உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
பவானி.
எத்தனை வருஷமாக கொலு வைக்கிறீங்க?
இது பத்தாவது வருஷம்.
பத்தாவது வருஷமாக போயிட்டுருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஸோ இந்த பத்தாவது வருஷத்தில் நீங்கள் வந்து போன வருஷம் நம்ம ஒன்று ஆசைப்பட்டிருப்போம், அடுத்த வருஷம் நம்ம இந்த மாதிரி வைக்கணும், நிறைய வீடுகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வருஷம் அப்படி நினச்சி என்ன வச்சீங்க?
நினச்சி வச்சது அந்த சிவன் செட்டு வாங்கணும்னு நினச்சேன், வாங்கியிருக்கோம்.
வாங்கி வச்சுட்டீங்க.
அர்த்தநாதீஸ்வரர் வாங்கியிருக்கோம்.
சரி, வாங்கி வச்சுருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குல்ல?
ஆமாம்.
வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
முத்துசாமி.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். பிடபிள்யூடியில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
சரிங்க சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Akshaya, sixth standard.
ம், நீங்கள் என்ன படிக்கிறீங்க? சரி, இந்த கொலுவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
என்ன பிடிச்சி?
கண்ணன், கண்ணன் பொம்மை.
என்னம்மா?
கண்ணன் பொம்மை.
கண்ணனா? ஸோ கண்ணன் பிடிக்க தானே செய்யும். ஸோ ரொம்ப சிறப்பாக நீங்கள் வச்சுருக்கீங்க. இதே மாதிரி இன்னும் வந்து பல பல வருடங்கள் இன்னும் பல விதமாக நீங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சோனா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் உங்களுக்காக ஒரு அன்பு பரிசு கொடுத்து உங்களை உற்சாகப்படுத்துகிறாங்க. வாங்கிக்கோங்கம்மா. ஸோ எப்படி சந்தோஷமாக இருக்கா உங்களுக்கு?
ஆ சரிம்மா. ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் வந்து.
ஓகேம்மா, மீண்டும் அடுத்த வருடம் இதே மாதிரி உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தீந்தமிழ் மணக்கும் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.